அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு சந்தேகங்கள் என்னுடைய மனதில் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, என்னடா நம்மளுடைய தாய் தந்தைகள் நம்மளை ஒரு எதிரி போலே பார்க்குறாங்களே, சண்டை போடுறாங்க, சின்னதெல்லாம் சண்டை போடுறாங்களே, எதுக்கு எடுத்தாலும் கோபமாக பேசுகிறாங்களே, நம்மளை ஏன் வெறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு மனக்குமுறல் ஏற்பட்டு என்னை நானே முட்டிக்கிற ஒரு சூழல், அடித்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்பட்டது. ரொம்ப கஷ்டமான ஒரு மன வலியுமே நம்ம ஏற்பட்டிருந்தது. ஆனால் அது புரியறதுக்கு கொஞ்சம் நாட்கள் எடுத்தது. என்ன அப்படின்னா, எல்லா மனிதர்களும் ஒரு நாள் நம்மை விட்டு பிரிந்து விடுவார்கள் அப்படின்ற ஒரு சூழல் எனக்குள்ளே வந்தது. ஆமாம், நம்ம தாய் தந்தையும் நம்மளுடைய ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், ஒரு பாதி காலத்துக்கு அப்புறம் நம்மளை வெறுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னமும் நம்ம தாய் தந்தையே சார்ந்து இருந்தோம் அப்படின்னாக்கா அவங்க நம்மளை விட்டு பிரியும் பொழுது வலி அதிகமாக இருக்கும். அதனால தான் என்னவோ இயற்கை கடவுள் நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, ஒரு குறிப்பிட்ட திருமணத்துக்கு அப்புறம் நம்மளுடைய தாய் தந்தையை நம்மளை வெறுப்பு கூட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறாங்களோ அப்படின்றத உணர்ந்தேன். ஆமாங்க, தயவு செய்து இதை மனசில் புரிஞ்சுக்குங்க. எல்லா மனிதர்களும் ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும். இறந்து ஆகணுன்றது கட்டளை இல்லையா? என்னுடைய தாய் தந்தை ஒரு நாள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்க அப்படின்றது எனக்கு புரிஞ்சு போச்சு. அதனால் அவங்க எவ்வளோ திட்டினாலும் என்னால் உள்வாங்கிறதுக்கான சூழல் வந்து போச்சு. ஏன்னா அவங்க இல்லாத போது நம்ம வலியை வந்து அதிகப்படியாக உணர்வுன்றதுனால இப்போயே நம்மக்கிட்ட வெறுப்பை செலுத்துகிறாங்க. ஏன்னா பாதி பருவங்கள் மகிழ்ச்சியாகவும் பால் கொடுத்து சீராட்டி இப்போ நம்மளை வளர்த்து படிக்க வச்சு திருமணம் வரைக்கும் கொண்டு போனவங்க ஏன் இப்படி நிழல் மாற்றம் மாறுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஸோ இந்த பகுதியை நம்ம எடுத்து பார்க்கணும் இல்லையா? அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது யோகம் எனக்கு கற்றுக் கொடுத்தது. தயவு செய்து நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள். தாய் தந்தைகள் உங்களை வஞ்சிச்சோ உங்களை வேதனைப்படுத்தினாலோ புரிந்து கொண்டு அவர்களை பக்குவப்படுத்தி அவர்களை நிலைநிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தயவு செய்து அவங்கள அனாதையாக ஆக்கிடாதீர்கள். ஏன்னா இது கடவுளுடைய சோதனை. இது நம்ம அவர் மேலே இருக்கக்கூடிய இதை வந்து நம்ம பெற்ற பெற்றோர்கள்கிட்ட தயவு செஞ்சு காட்டிடாதீங்க. என்னுடைய குழந்தை, என் அம்மா வந்துட்டு என்னுடைய அக்கா வீட்டில் தங்கிட்டாங்க. என் குழந்தை வந்து அழுதாப்புல, நான்காவது படிக்கிறா, ஓர் அம்மான்னு அழுகுறா, ஆயா எப்போ வரும் அப்படின்ட்டு. அவகிட்ட சொன்னது ஒரே வார்த்தை தான், ஒரு நாள் அப்பா அம்மாவுமே இறந்து போயிடுவோம், தயவு செய்து அதை புரிந்து கொள் அப்படின்னு சொன்னோம். என்ன ஒரு குழந்தைகிட்ட போய் நம்ம இறந்துருவோம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அது இல்லை, எதிர்காலத்தில் கண்டிப்பாக இது நடக்கும். அந்த மன வலிமையை என் குழந்தைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் தனியாக அவளால் சர்வே பண்ண முடியும். ஸோ நீங்களும் சொல்லி வளங்க. ஒரு நாள் உங்களை விட்டு பிரியக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால் தயவு செய்து நீங்கள் அதிகப்படியான அன்புகளையும் அதிகப்படியான பாசங்களையும் அவங்க கூட வைக்கிறத குறைச்சிக்குங்க. திட்டமாக அன்பு வையுங்க. ஏன்னா எல்லாமே ஒரு நாள் நம்மளை விட்டு விலகக்கூடிய சூழல் ஏற்படும். இதை நம்ம பழகிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கை, இருக்கும் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஸோ நான் அதை பழகிக்கிட்டேன். இது எல்லாத்துக்குமே என்னுடைய யோகம் தான் காரணம். யோகா என்னை யோசிக்க வைத்தது. முடிஞ்சால் நீங்களும் சின்ன சின்ன மெடிடேஷன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் அது புரிய வரும். யார் மீது அன்பு செலுத்தலாம் அப்படின்னு தெரிய வரும். முடிந்த வரைக்கும் உங்கள் மீது அன்பு செலுத்துங்கள். வாழ்க யோகம்.